தான் அப்புறம் நேராக வரான்டா. ஸ்ப்ரே போட்டுருடா. எம்ஜி த்ரீ தானே வச்சிருக்கா, அடிச்சலாம் நினைக்கிறேன். வெறியா முடியும்.
சரி சரி சரி, கிட்ட போ.
வெறிடா வெறிடா வெறியான அடிடா, நல்ல அடிடா. லோட் பண்ணுறா லோட் பண்ணுறா நீ லோட் பண்ணுறா.
இறங்கிட்டான் போல.
சுத்ததான் செய்யணும், எனக்கு வேறு வழி இல்லை. சரியா, முடிஞ்ச அளவுக்கு அடி.
ப்ரோ ப்ரோ ப்ரோ
வந்துருச்சு அவன். வாடா வாடா.
நீங்க போய் இது இது கூரையில அடிங்க, ரூஃப்ல ரூஃப்ல அடிங்க, ரூஃப்ல அடிங்க, ரூஃப்ல அடிங்க. அவ்வளவுதான். இப்ப இவன் அடிங்க.
அவனை துரத்த விடா, அவனை துரத்த அவனை துரத்த அவனை துரத்த விடாதவன.
ரீலோடு ரீலோடு ரீலோடு.
ஏ அந்த மேலே இருக்கிறான்டா, ரூம்குள்ளே விட்டான்.
ஏய் ம்
இவன்ட்ட ட்ரைடன் கிடையாது. கீழே நம்மளுக்கு கீழே ஒருத்தக்கிறான். ஆகாஷ் அவனை அடிங்க. இங்கே இதில் ஒருத்தக்கிறான். என்னது இது, குடோனுக்குள்ள.
உள்ள போ உள்ள போ. டேய் இறங்கி வாங்கடா மேலேயே இறங்கி வாங்க.
உள்ள இருக்கான்.
அவ்வளோதான். ஏய் குடோனுக்குள்ள ஒரே ஒருத்தக்கிறான்டா, வண்டி எடுத்துட்டு ஓட பார்க்குறான்டா.
அவன் தான் ட்ரைடன்ட் வச்சிருக்கான்.
அவன் தான் வச்சிருக்கான், அவன் தான் வச்சிருக்கான்.
வா நீங்கள் ரெண்டு பேர் மீனுக்கு எடுத்துட்டு ஓடுங்க.
வாங்க வாங்க வாங்க, அவனை துரத்துவோம்.
ரைட்டு ஓடுறான்.
ரைட்டு ஓடுறான். எங்க ஓடுறான்?
அப்பார்ட்ஸ் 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 பார்த்தமே ஓடுறான்.
குடோன் உள்ள.
ஏய் ட்ரைடன்ட் வச்சிருக்கேன் இவனாடா, சைடா மிஸ் ஆயிட்டான்டா, அடிச்சிருக்க வேண்டியது. வா என் கூட யார் முரட்டுங்க, முரட்டு வா.
இரு ப்ரோ, கெட்டின் காட்டல.
வாங்க வாங்க வாங்க.
ஆ ஏறிட்டேன் ஏறிட்டேன் ஏறிட்டேன்.
அப்பார்ட்ஸ் பக்கமாக ஓடினான்டா. இந்த டைம் புதுசாக ட்ரை பண்ணலான்னு
ஐயோ
ஹீலிங்
பார்த்தது.
அதனாலதான் அவனுங்க மேல விளையாட்டு காட்டிட்டு அவனை தப்பிக்க வச்சிருக்கானுங்க.
ஆ இவனை தப்பிக்க வச்சிட்டானுங்க உஷாரா. நான் அடிச்சு இவனுங்க ரெண்டு பேர் டேஸாக இருக்குன்னு நினச்சேன். பார்த்தா கீழே அந்த நெருப்பு ட்ரெஸ் போட்டிருந்தான், அவன் கையில இருந்திருக்கு. அவன் தெரிச்சிட்டான் எடுத்துக்கிட்டு. ஐயோ ஐயோ எங்கே தெரியல
எங்க
காட்டலையே
பார்க்கலாம்.
இப்ப அடுத்ததான் சமன்
காணோம் லொகேஷனு.
ஓட்டான் அவன்?
கருப்பு கலர் காரரா, ரீகால் பண்ணுற இடத்துக்கு போங்க பார்க்கலாம்.
பண்ற இடம் இல்ல.
அவன் அங்க போயிட்டான். ஏதோ மார்க் காட்டுது பாரு.
அவன் ரீ இது ரீகால் தான் பண்ணுவான்னு நினைக்கிறேன். அவன் டீம்மேட் வேணும் அவனுக்கு.
வண்டி இல்லை, தலைவன் எங்கேயோ தெரிச்சிட்டான்.
இங்க இல்ல.
அவசரப்பட்டு அடிச்சிட்டோமோ. சரி முக்கியமான ஆள் தப்பிச்சிட்டாங்கடா. நம்ம நேரம்டா எல்லாம்.
தெரியாம கன்னு கீழே போட்டேன் ப்ரோ. சி
இல்லை நம்ம நேரம்
எங்க ப்ரோ?
இங்க இங்க
இந்த இடம்.
தெரியுமா கீழே கன்னு இருக்கிறது?
தெரியாது, கஷ்டம் கண்டுபிடிக்க கஷ்டம். கீழே போட்டீங்க
சரி வேற எடுத்துடலாம் வாங்க.
சரி போங்க போங்க.
என்ன கன் போட்டீங்க?
டேப் அழுத்தினா ஏன்டா திரும்புது?
பைசன் பைசன்
வயசு போட்டீங்களா?
போங்க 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 போங்க.
நடுவுல என்ன எடுத்து தரேன்.
ம்.
சரி தலைவன் இப்போதைக்கு என்னதான் பண்ண போறான்னு தெரியலையே. அவன் மிஷின் ஃபெயில் ஆயிருமா இல்லை என்ன பண்ணுவானே தெரியலையே.
நம்ம லைஃப் இருக்கும்போதே உனக்கு பிடிச்ச அடிச்சிடணும்யா. சை தப்பிச்சிட்டாயா.
ஒருத்தன்டா நான், நீங்கள் மூணு பேர் அடிச்சிருந்தீங்களா, நான் இங்கே இருந்தே இவனை டேக்கிள் பண்ணி விடாமல் பிடிச்சி வச்சிருக்கணும். நான் விட்டுட்டேன். சரி நீங்கள் அங்கே அடிக்க ரொம்ப நேரம் டைம் எடுத்துட்டீங்க, நான் ஓடி வந்தேன்.
ஃபிளேர் அடிச்சிருக்கான் பாருங்க.
எஸ் எஸ்
இங்க இறங்கியே வரமாட்டான், மேலே ரவுண்ட் போட்டுருக்கானு.
இது கம்மி பண்ணிக்கிறேன்.
ப்ரோ நம்மளும் இன்னொரு மீன்ல போயிடலாம் வாங்க. இல்லையே ஃபியூல்ல போடு ப்ரோ, போடு ப்ரோ, ஆல்ஃபா ப்ரோ.
சரி ஒரு மீன் வாங்கிட்டு போயிடலாம். மீன் கண்டிப்பாக தேவை. ஆத்தி ஆளுக்குது.
ஓ! இந்த சைடு இருக்கா அந்த பட்டனு? இது தொலைவறதுக்கே எனக்கு இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு. தண்ணி போட்டிருக்கீங்களா?
போயிட்டு போயிட்டு போகிறோம். இப்போ நம்ம எய்மே கிடையாது. போயிட்டு போகிறோம். யாரு ப்ரோ தண்ணி போட்டிருக்கா சொல்லுங்க.
இப்ப இல்ல அந்த தண்ணி போட்டா மார்க் காட்டும்ல.
என்ன ஏய் தண்ணி போட்டு ஓட்டுறியா வண்டியா?
அதை நீங்க வச்சிருக்கீங்க ப்ரோ செட்டிங்ஸ்ல.
யார் போட்டாலும் காட்டுமா என்ன? அப்படியா? இல்ல.
ஆமா, யாரு எனிமி மேல அடிச்சாலுமே காட்டும்.
எனிமி போட்டால் காட்டும் ப்ரோ.
ஓ!
இல்ல இல்ல இன்னொன்னு இருக்கியா செட்டிங்ஸ்ல, டீம்மேட் வந்து எனிமி அடிச்சா எனிமியோட லொகேஷன் நமக்கு காட்டிடும்.
ஆ யுனிவர்சல் மார்க்கு.
அது வந்து ஹிட்மார்க் லொக்கேஷனு.
ஆ.
ம் அதான் அதான்
அது நான் இப்போ சுடும் போது அது பட்டுருச்சுன்னா உங்களுக்கு மார்க் ஆயிரும்.
இப்ப மொரட்டு அடிக்கும் போது எங்களுக்கு காட்டுச்சு.
ஆ, ஆ.
அது எப்பயுமே ஆளை தான் வச்சிருக்கணும். அப்போ தான் டீம்மேட்டுக்கு ஈஸியாக இருக்கும். எப்பா இவனை காணாம்பா, போச்சு போ. இந்த வீடு
Enemies ahead!
தோ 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 தோ
மீன்ல பறக்குறான்.
ஏய் இவன் தான், அதை போடு.
சோலோ
இவன் தான் இவன் தான் இவன் தான் அது.
போடு போடு போடு, எடு எடு
ஆனால் இவன் இல்லடா, இவன் இல்லடா, ஆனால் இவன் இல்லடா. என் கூட ஏறி ஒருத்த ஒருத்த வரணும் வா.
Enemies ahead!
மொட்டை ஹீல் பண்ண இது பண்ண, ரீலோட் பண்ணிக்கோ,
வா ப்ரோ. அப்படின்னா கன் எடுத்துக்கோ ப்ரோ, நீ கன் எடுத்துக்கோ
எடுத்துட்டேன், எடுத்துட்டேன். ரீலோட் மட்டும் பண்ணிக்கிறேன் ஒரு நிமிஷம்.
ப்ரோ.
வண்டி வண்டி.
இறங்கி ஐயோ இரு ப்ரோ, இரு ப்ரோ, வா ப்ரோ, வா
ஆ,
கண்ணை மாற்றிக்கோ.
ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ.
ஆ. எனக்கு கெட்டினே காட்டல ப்ரோ. ஆ ஏறிட்டேன், ஏறிட்டேன், ஏறிட்டேன்.
இருங்க.
ஏறிட்டேன். ஹீல் மட்டும் பண்ணிக்கிறேன்.
ஏ எங்க சைடு
தோ வரேன், தோ தோ ப்ரோ, தோ ப்ரோ.
புது
தொரத்துறான்.
எனிமி வரானுங்க.
பின்னாடி பின்னாடி எங்களோட துரத்துறான் பாருங்க, எங்களோட துரத்துறான், எங்களோட
அவங்கள ஆட்டம் காட்ட அவங்கள
ம்.
துரத்துறான்.
கரடியை போடு, கரடியை போடு.
ப்ரோ இவன் அடி ப்ரோ, இவன் அடி ப்ரோ, இவன் அடி ப்ரோ, இவன் அடி ப்ரோ.
ஏய் அவனுங்க தான்டா அது.
போடு ப்ரோ, போடு ப்ரோ.
தொப்புன்னு போனால இவன் தான் அது.
இன்னொருத்தன் குதிக்கிறான் ப்ரோ.
பேராஷூட்ல குதிச்சான்.
இங்க பாருங்க, இங்க இங்க ஒருத்தன்.
அடி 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 அவன்.
அவ்வளவுதான் ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ. கலை இந்த வீட்டுல ஒருத்தன் இருக்கான்.
Marked a location.
சரி ப்ரோ மேல இறங்கிக்கலாம் வாங்க.
தண்ணி போடவா?
இவன் எங்க அடிச்சான்? எங்கேயோ அடிச்ச மாதிரி இருக்குது ஃபியூரி.
இவனுக்கு தான் ஏன் வச்சுட்டு இருந்தானுங்க.
இவன் நல்லா பாரு, இவனுங்க
இங்க ஒருத்தன்
Marked a
செத்தவனுங்க.
இருக்கான்.
location.
செத்தவன் ஒருத்தன் லூட்டு பாக்ஸ் விடாத, எல்லாத்தையும் தொலைவு. எவன் வச்சிருக்கான் தெரியணும். உள்ள வச்சுனா மாட்டை பார்த்து சொல்லு.
வீட்டுள்ள இருந்தவன அடிச்சிட்டீங்களா?
I got supplies.
இல்லை இல்லை அவனெல்லாம் அடிக்க கிடையாது. நாங்கள் நாங்கள் வெளியே தான் அடித்தோம்.
யுகி ப்ரோ பார்த்து வீட்டுக்குள்ள இருக்கான்.
ஆ உள்ள கேம்ப் போட்டு வச்சிருக்கான் அப்ப உள்ள.
ஓகேவா?
உள்ள தண்ணி கேன் எறிங்கடா, தண்ணி கேன், தண்ணி கேன் எறிங்க.
ஆமா உள்ள கேம்ப் போட்டு வச்சிருக்கான்.
தண்ணி கேனை தவிர வேறு எரிய எதையுமே பண்ணாதீங்க. தண்ணி கேன் மட்டும் எறிங்க, ஆட்டோமேட்டிக்காக அவனை மாட்டுவான். இல்லை நான் வர வெயிட் பண்ண.
அப்ப அந்த சைடு இல்ல, அந்த சைடு இல்ல இல்ல.
இதே மிஷின் ஃபெயிலாக போகுது இல்லையா?
படிக்கட்டுல உட்காந்துருக்கான் ப்ரோ, படிக்கட்டுல உட்காந்துருக்கான். பார்த்து.
அவன் தான்டா வச்சிருக்கான், இவனை விடக்கூடாதுடா.
ஏய் இவன் குதிச்சு வந்தவன் என் கலை, இவன் வச்சிருக்க மாட்டான்.
அப்படியா? அந்த இது வச்சுதான்டா இந்த இவன் தான்டா கார் எடுத்துட்டு ஓடினவங்க தெரியுமா?
ஏய் இவன் தான்
ஏ அயன்மேன் இங்கே எழுத்துட்டேன். எவன்டா இருக்குது அப்ப? டேய் யாருடா நீங்க? யார் தாண்டா வச்சிருக்கீங்க? விட நீ தான் டைட்டில் எடுத்துட்டியா? ஆனால் முடிஞ்சு. ஏய் அங்கே பாரு மேப்ல எத்தனை காட்டுது பார்த்தியா? டெட் ஆட்டு. வாங்க வாங்க. அப்போ இங்கே இல்லை, இங்கே இல்லை. வாங்க.
அவனுக்கு தனித்தனியா போட்டு வந்துட்டானுங்கயா.
தனித்தனியாக போட்டு வந்துட்டாங்கன்னா எடுக்கவே கூடாதுன்னு போட்டு வந்துட்டாங்களா? புரியல.
இல்ல எடுத்து வச்சிருந்தா தானே காட்டோனா டீம்.
இப்போ ரெட் கலரில் மேப்பில் எங்களுக்கு காட்டுதுடா. சரி மட்டும்
எனக்கும் காட்டுது. மூவ் ஆகுதான் பாரு.
ஆல்ஃபா ப்ரோ, அந்த ஹாஸ்பிட்டலில் ஒன்று இருக்குது, அதை மட்டும் எடுக்க முடியுமா உங்களால்?
ம்.
மூவ் ஆகுது, மூவ் ஆகுது, மூவ் ஆகுது ப்ரோ.
மூவ் ஆகுதா?
இங்க போறான், பெரிய பையன் போறான்.
ஓகே, அப்போனா சம்மனிங் ஏரியா பெரிய பையன் தான் ப்ரோ. அங்கே வந்துட்டு ப்ரோ. வேணாம் ப்ரோ, அங்கே நீங்கள் அங்கே போகணும், எங்கள்கிட்டயே வாங்க.
உங்ககிட்ட தான் வரேன், உங்ககிட்ட தான்.
ஆ ஓகே ஓகே. அப்போ தப்பான ஆளை துரத்தி பிடிச்சி அடிச்சிருக்கோமா நம்ம? ரைட்டில் பாரு ப்ரோ, கிரேட் இருக்குது. ஏதாச்சும் கிரேட் எடுக்கணும்னா எடுத்துங்க.
உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது தானே சொல்றீங்க இல்லையா?
போகம் அது ஒன்று இருக்குது, அப்புறம் ரைட் சைடு ஒன்று இருக்குது. எனக்கு ஆர்ம் ஹெல்மெட் வேணும். க்ரோஸாக இருக்குதுடா. க்ரோஸாக எடுக்கல ப்ரோ, எடுக்கணும்னு எடுத்துங்க.
ரோசா இல்ல ப்ரோ வேண்டாம்.
இல்லை ஒன்றும் இல்லை.
ஏய் ரெடி பண்ணிட்டானுங்க, செட்டில் ஆகிட்டானுங்க அவனுங்க. வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ, அடிக்க விடக்கூடாது ப்ரோ. சம்மனிங் டைம் ஸ்டார்ட் ஆகலை தானே இன்னும். இருபத்தி ஏழு பேர் ப்ரோ. நல்ல வேளை ஆளை குறைச்சது நம்மளுக்கு நல்லதான் ப்ரோ போச்சு. கொஞ்சம் லேக் கொஞ்சம் கம்மியாவாங்க. ஏ பின்னாடி பாருங்க, ரெட் இங்கே காட்டுது.
பின்னாடி ப்ரோ ரெட் காட்டுது.
புரியல இது என்ன கரும்பு முடிச்ச பக் இது.
ப்ரோ இங்க பக்கத்துல காட்டுது ப்ரோ ரெட் இல்லையா?
இது ஏதோ ஏமாத்துது ப்ரோ. வா ப்ரோ, நம்ம அங்கேயே சம்மனிங்கிறே போவோம். மேப்பில் தான் இப்போ பாருங்க, முன்னாடி ஒரு ரெட்டு காட்டுது பாருங்க. இது எதுக்கு இப்படி கொலை போடுதுன்னு தெரியலையே. யாரை கொலை போட ட்ரை பண்ணுது இது? நம்மளை இப்படி காட்டி தான் அவனுங்களை பிடிச்சி அடித்தோம். அப்போ
பேராஷூட்ல குதிக்கிறான் பாருங்க.
எங்க
இங்க இங்க உங்க பின்னாடி. ஆ பாத்து.
உள்ள நிறைய பேர் இருக்கிறானுங்க ப்ரோ, ரெடியாக இருக்கிறானுங்க ப்ரோ சண்டைக்கு. வேணாம் வேணாம் வேணாம், அமைதியாரம் அமைதியாரம்.
இது கொஞ்சம் ஆனா வசதியான இடம் என் கேம்ப் அடிக்க.
கேம்புக்கு வசதியான இடம்.
சமன் பண்ண போறானோ ரெட் கலர் அந்த இதுகிட்ட இருக்கான்.
இன்னும் போகல ப்ரோ. இல்லை ப்ரோ, டைம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. சம்மனிங் டைம் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை.
ஓகே ஓகே
ஆனால் தான் மேட்ரு.
பொட்டி ஆயிட்டான்
வாட்டர் டேங்க் எதுவும் இல்லையங்க. வரட்டும், இறங்குறதுக்கு இறங்கி ஆடலாம். ஆனால் கொஞ்சம் பின்னாடி முன்னாடி ஆள் பார்த்துக்கோ, ஓகேவா?
ப்ரோ. எனக்கு மீன் அடிச்சிட்டான் சரியா?
மீனை உடச்சிட்டான் அவன் மீனை காலி பண்ணி.
நான் இங்க ஆ ஆமா ஆமா நான் இங்க இருக்கேன்.
கன்ஃபார்ம் நாக்கு நான் மட்டும் அடி முரட்டு, ஓகேவா? கன்ஃபார்ம் நாக்கு கொடுத்துக்கிறான்.
இங்க இருக்கான் ஆளு ஓகேவா? அங்க இருக்கான்.
ஸ்குவாட் ஹவுஸு
காட் ஆஃப் மேல இருக்கான் ப்ரோ ஆளு ஓகேவா? இங்க இருக்கான் ஆளு எட்டி பார்த்தான். ஆஹா ப்ரோ பின்னாடி வந்துட்டான் ப்ரோ எனக்கு.
பேக் அடிச்சிரு மொரட்டு, பேக் அடிச்சு பேக் அடி மொரட்டு, பேக் அடி
அடச்சே.
மொரட்டு, பேக் வந்துரு. எங்கே இருக்கிறாரு ஆல்ஃபா ப்ரோ?
இப்போ இங்க வேணாம், இங்க ரூஃப் டாப் வந்துட்டேன் பின்னாடி. இங்க யாரும் வரமாட்டான்.
உங்களை எங்கே ஏடபிள்யூஎம்னு அடித்தாங்களோ எதில் அடித்தானுங்க?
இல்ல ப்ரோ ஏஆர் தான் ப்ரோ. இங்க இருக்கான் ப்ரோ ஆளு.
மீன் எங்கே? மீன் ஐயோ, மீனை வேறு எங்கே விட்டுட்டேனே.
அங்க இருந்து அடிச்சு வேணாம் பாருங்க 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 பிரச்சனை இல்லை.
இல்லை எங்களுக்கு டைட்டில் ஆல்ரெடி இருக்குது. மொரட்டுக்கு இல்லையா? அப்புறம் உங்களுக்கு இல்லை.
ஆமா
மொரட்டு உள்ளே ஏதாச்சும் ரூமுக்குள்ள அழகாக உட்காரு, ஓகேவா? வெளியே சண்டைக்கு மட்டும் போயிடாத. போய் ரூமுக்குள்ள ஏதாச்சும் கேம்ப் அடி.
மாலி போடுறான் எனக்கு.
மாலி போடுறானா?
ம் ஆமா எனக்கு பின்னாடி அந்த ஒரு இது இருக்குல்ல குடோனு, அங்க வந்துட்டான்.
வந்தேட்டான் ப்ரோ, முடிஞ்சு.
ஆ
மீன் எடுத்துகிட்டு வந்தேன், பட் வந்தேட்டான். என்ன சம்மனிங் ஆகணுமே, ஏன் ஆகலை?
வேணாம் வேணாம் வேணாம்.
இன்னும் டைமிங் போ இதாகாமல் இருக்குது.
பார்த்து பார்த்து
இங்கேண்டா போடுறேன், இங்கே ஆள் இருக்குதா?
ப்ரோ. என் பொட்டிக்கிட்ட ஒருத்தன் கன்ஃபார்ம் ஓகேவா?
ஓகே தல,
அது முரட்டுக்கு தான் கேர்ஃபுல்லா இருக்கும். முரட்டு ப்ரோ.
முரட்டு உனக்கு தான் நான் இது கூட பண்ணிக்கிறேன், பிரச்சனை இல்லை.
இப்போ நீங்க வந்துட்டீங்க, உங்ககிட்ட வந்துட்டாரா ப்ரோ? அவன் சுத்தி பின்னாடி வந்து அடிக்கிறான் ப்ரோ. அவன்
எனக்கு தெரிஞ்ச மிஷின் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. இது சம்மனிங்கே இன்னும் வரல, என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல.
டைம்
இன்னும் சம்மனிங் வரல. ஆளுங்களே பன்னெண்டு பேர் வந்துட்டானுங்க. கைஸ் இது என்ன கைஸ் பக் இது? ஒரு வேளை முடிஞ்சிருச்சா? மிஷின் ஃபெயில்டா? இல்லை ஆளை அடிச்சு கொண்டனால எதுவும் இல்லாமல் போயிருச்சா?
இல்ல இல்ல லேட் ஆக லேட் ஆகவும் வரும் அது.
ஆ அன்லாக் இன் டூ செகண்ட்ஸ்.
வந்துடுச்சு பாரு.
இப்போ அடிக்கணும். இல்லை இல்லை அவனுக்கு வந்து வரட்டும், அடிக்கலாம். ஓகே சம்மனிங் டைம் வந்துருச்சு. மூணு பேருமே அடிக்கலாம்.
ஆக்டிவேட்டட்.
எல்லாத்துக்குமே சரியான செருப்படி. உன்னை அடிச்சிட்டா நம்மள்ட்டு. ஏடபிள்யூ
முரட்டு ப்ரோ உங்களுக்கு லெஃப்ட்ல இருப்பான், பாத்துக்கோங்க. அந்த கல்லுக்கிட்ட
Help!
ஏடபிள்யூஎம் லாங். இவன் யாரு?
Enemies ahead!
அவன் தொட்டிக்கு ஏறுறான் ப்ரோ, வாட்டர் டேங்க் கிட்ட ஏறி இந்த பக்கம் வரான். முரட்டு ப்ரோ பின்னாடி அவன் இது வச்சிருக்கான், செல்ஃப் ரிவைவ் பார்த்து.
சம்மனிங் ஸ்டார்ட் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். இன்னும் பண்ணல அவனுங்க. ஆஹா எப்பா எப்பா என்ன ராவடி பண்ணுறானுங்க ப்ரோ, முடியல ப்ரோ. சம்மனிங்கே பண்ண மாட்டேங்கிறானுங்க ப்ரோ.
Thank you.
கருமம். போட்டான், ஸ்மோக் போட்டான்.
இப்போ இது பண்ணாம அடுத்த மேட்ச் கூட பண்ணிக்கலாம்ல, அப்படி கிடையாதா?
இல்லை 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 பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு ட்ராகன் பால்ஸுக்கெலாம் அப்படி தான் இருந்துச்சு, இப்போ தூக்கிட்டான். ஏய் கரெக்டாக நான் கன்ஃபார்ம் நான் கேட்கண்டா இவனை. இவனுங்க வாரா பண்ண மாட்டானுங்க போல ப்ரோ. வெறுப்பை கலப்புறானு. ஏய் உங்களுக்கு தான்டா வீணா போவோம், வாங்கடா பண்ணுங்கடா. இதுக்கு மேலே விடக்கூடாடா டே, அவன் டைம் வீணாக போகண்டா. ஃபெயில்டா போ.
முரட்டு ப்ரோ அடி வாங்குறார்.
Help!
ஆடா டே கிளைமேக்ஸில் வந்து வேலையை காட்டு போயிட்டான்.
செல்ஃப் ரிவைவ் இருக்கு அவர்கிட்ட. ஆஹா பாத்து
இல்லை எவனுக்கும் கிடையாது, எங்களுக்கு இல்லாதது எவனுக்கும் கிடையாது. வா எப்படி இதை எடுத்து நான் பார்க்குறேன் வாங்கடி. எவனும் இல்லையா? வெயிட் பண்ணிட்டு வரேன்.
நீங்க போட சொன்னா புடிச்சிரு ப்ரோ. உங்களுக்கு லெஃப்ட்ல
நீங்கள் போடுங்கடா, பொறுமையாக போடுங்கடா, வரேன்டா. நீங்கள் நீங்கள் எடுக்கவே கூடாதுடா. எங்கள் ஆளுங்க எவனுக்கும் கிடைக்காது, எவனுக்கும் கிடைக்கூடாதா. சம்மன் ஆரம்பிச்சிட்டான்.
போ ப்ரோ, போ ப்ரோ. முடியும் ப்ரோ உன்னால.
<laughs> அந்த பக்கம் கடை பக்கம் போயிடலாம்னு இல்லையா? ஓ, தூக்கி போட்டீங்க, சூப்பர்.
தூக்கி போட்டுருவான்.
ஆ. பின்ன உங்களுக்கு பின்னாடி ஆள் இருக்கான் ப்ரோ, பார்த்து ஓகேவா?
எவ்வளவு கஷ்டப்பட விட மாட்டோம் ப்ரோ. நீங்க அவன் சம்மனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது ப்ரோ. அவனுக்கு வாழக்கூடாது, வாழக்கூடாது ப்ரோ. அவன் சம்மனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எங்களை கொடுத்தீங்களா? எப்படி சம்மன் பண்ற பாக்குற வாங்கலாடி.
நீங்க எத்தனை ட்ரைடன்ட் வச்சிருக்கீங்க?
அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு, இதோட முடிஞ்சுச்சு எனக்கு.
ஆஹா, இன்னும் நாற்பது செகண்ட்ஸ் இருக்கு ப்ரோ. நீங்க சேஃபா இங்க இறங்கி பின்னாடி போயிருங்க. இல்ல ஸ்குவாட் ஹவுஸ் மேல கூட இருக்கு. ஆனா உங்களை வெளியே அடிக்க ஆள் இருக்கும். இங்கேயே ஆள் இருக்கான் பாத்து
ரொம்ப நியர் பந்தா.
ஹீல் பண்ணிக்கோ.
ப்ரோ. அந்த ஜன்னலுக்கு போடு ப்ரோ. மேல பெட்ரோல் can இருக்கு ஜன்னல்கிட்ட உள்ள. சூப்பர்.
உனக்கு கிடைக்காதடா, உனக்கு கிடைக்காதடா, போடா. உன் டீம்ல உனக்கு சம்மனும் கிடையாதா, உன் டீம்ல உனக்கு டைட்டில் கிடையாது. அடிச்சிட்டானுங்க, மிஷின் கம்ப்ளீட்டடா. நான் முடிச்சிட்டேன் ப்ரோ. சாப்பிட ஆயிடுச்சு. ஏய் அவனுக்கு கிடையாது, டைட்டிலே கிடையாது. சாப்பிட பண்ணி விட்டாச்சு ப்ரோ. அவனுக்கு டைட்டிலே கிடையாது ப்ரோ. அவனுக்கு டைட்டிலே கிடையாது. நம்ம கெடுத்து விட்டோம் அவன் டைட்டில் எடுக்கிறத. காலகாலத்துக்கு மறக்க மாட்டான் நம்மள. நானும் போய்.